உலகத்தின் முடிவு வரை இந்த சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன்னு சொன்னாரு. அவர் பரிசுத்த ஆவியாக நம்மோடு கூட இருக்கிறாரு. அப்படி இருக்கிற அவர் நம்மோடு கூட இருந்து நம்மளை கரம் பிடித்து நடத்துகிறார். அந்த நம்பிக்கை நமக்குள்ள இருக்கணும். அல்லேலூயா. அந்த நம்பிக்கை நமக்குள்ள இருக்கணும், அந்த தைரியம் நமக்குள்ள இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னு சொன்னா நிஜமாவே எதிரான சூழ்நிலை உங்க வாழ்க்கையில இருக்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் அது உங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. அது உங்களை சறுக்கி விழச் செய்ய முடியாது. உங்களை தோல்வி அடைய செய்துவிட முடியாது. நீங்க நினைச்சதை இல்ல, அவர் உங்களுக்காக ஒரு திட்டமிட்டிருக்கார் பாருங்க. அந்த திட்டத்துக்கு மாறா இந்த உலகத்துல ஒருத்த கூட செயல்பட முடியாது. நீங்க நினைக்கலாம் இதை செஞ்சோம்னா நமக்கு அஞ்சு ரூபா கிடைக்கும்னு. ஆனா அது இல்ல, நீ வா நான் காட்டுறேன் அப்படின்னு ஒரு நேர் வழியில ஒரு வழியில அவர் கூட்டிட்டு போனார்னா, நீங்க அஞ்சு ரூபான்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு பத்தத்து பக்கத்துல எத்தனை சைபர் போடணுமோ அவர் போடுவாரு. அவர் வெறும் சைபர் மட்டும்தான் போடுவாரு. மூணு சைபர் வந்தா அஞ்சு ரூபாய்க்கும் பக்கத்துல மூணு சைபர் வந்தா, இன்னொரு சைபர் வந்தா, இன்னொரு சைபர் வந்தா, இன்னொரு சைபர் வந்தா, இன்னொரு சைபர் வந்தா, வெறும் சைபர் தான் அவர் போடுவாரு. அதை வாயால கூட சொல்ல வராது நமக்கு. அப்படித்தான் அவருடைய பிள்ளைங்களை உயர்த்துவாரு. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கனவல்ல, கனவல்ல, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் ஒரிஜினலாவே நம்மளை மாற்றுகிறவர். அல்லேலூயா. எதிராக எல்லாமே இருக்கலாம், அதை நீ நம்பாதே. உன் வாழ்க்கையில் நீ எழும்பவே முடியாத சூழ்நிலை இருக்கலாம், அதை நீ முதல்ல உன் மனசுக்குள்ள கொண்டுட்டு போகாத. அப்பாட்ட சொல்லு, என்ன சொல்லு, என்ன சொல்லணும்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே, உமது நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும். அதெல்லாம் வெறும் வாயால சொல்லக்கூடாது, உண்மையா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லணும். என்னை நீங்க நடத்துங்க ஆண்டவரேன்னு.